பாரத பிரதமர் நரேந்திரமோடியின் பிறந்த நாளையொட்டி தருமபுரி நகர பாஜக சார்பில் இரத்ததான முகாம் நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திரமோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு தருமபுரி நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நகர தலைவர் சாய் ஆறுமுகம் தலைமையில் தருமபுரி நகர அலுவலகத்தில் இன்று இரத்ததான முகாம் நடைபெற்றது. முகாமில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்ததானம் செய்தனர். இந்த முகாமில் பங்கேற்று இரத்ததானம் வழங்கியவர்களுக்கு தருமபுரி மாவட்ட தலைவர் சரவணன் சான்றிதழ்களை வழங்கினார். பின்பு இரத்ததானம் செய்தவர்களுக்கு ஜூஸ், பழங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி செயலாளர் பிரபாகரன் முரளி, நகர செயலாளர்கள் பூவரசன், அண்ணாதுரை, நகர துணை செயலாளர் மாதேஸ், சீனிவாசன் மற்றும் நகர பேரூர் ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியினர் திரளாக பங்கேற்று சிறப்பித்தனர்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத பிரதமர் நரேந்திர மோடி. வானாங்க சந்தனம் அப்படி வா முன்னாடி. சரி, இது கொஞ்சம் இருக்கலாம். இல்லையாப்பா? அது வேணாம் தான் தெரியும். அங்கிருந்து கொஞ்சம் ஒரே செகண்ட்ல வந்து இருக்கு.
எல்லாரும் நாம போடுறாங்க. முன்னாடியே நாம
வா.
எல்லாருக்கும் ஏதாவது கூப்பிட்டே இருக்க முடியுமாடா?